ஜெர்மனியில் பகல் சேமிப்பு நேரம் அக்டோபர் 26 அன்று முடிவடைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதிகாலை 3 மணிக்கு கடிகாரங்கள் ஒரு மணி நேரம் முன்னர் அதிகாலை 2 மணி வரை திருப்பிவிடப்படும். இது குளிர்கால நேரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்த மாற்றம் அடுத்த ஆண்டு மார்ச்சில் மேற்கொள்ளப்படும். அப்போது கடிகாரங்கள் மீண்டும் முன்னோக்கி செல்லும். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது வாக்கெடுப்புக்கு பின்னர் கடிகாரங்களை மாற்றுவது நிறுத்த ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் கோடை நேரத்தையா அல்லது குளிர்கால நேரத்தையா நிரந்தரமாக வைத்திருப்பது என நாடுகள் தீர்மானிக்காததால் முடிவு தாமதமானது. மேலும் தொடருந்து மற்றும் விமான அட்டவணைகளை சரி செய்வது போன்ற சிக்கல்கள் திட்டத்தை நிறைவேற்றுவதை இன்னும் கடினமாக்கின. கடிகாரம் மாற்றப்பட்ட தினத்தன்று இரவு வேலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் கூடுதலாக ஒரு மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு ஊதியம் பெறுவது அவர்களின் ஒப்பந்தங்களை பொறுத்தது. நேர மாற்றம் ஒரு மணி நேரம் மட்டுமே என்றாலும் அது உடலை பாதிக்கும். மக்கள் 1 அல்லது 2 நாட்களுக்கு சோர்வாக உணரலாம். எனினும் சில நாட்களுக்கு பிறகு பெரும்பாலான மக்களின் உடல்கள் புதிய நேரத்திற்கு ஏற்றவாறு மாறிவிடும் என தெரிவிக்கப்படுகிறது.